இதோ புனித அந்தோனியாரிடம் நோய்கள் நீங்கவும் குடும்ப பாதுகாப்பிற்காகவும் அர்ப்பணிக்கப்படும் அமைதியான நம்பிக்கை நிறைந்த ஆறுதல் தரும் ஜெபம். திருத்தந்தையாரின் பெயரால், பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் பெயரால், ஆமென். கருணை நிறைந்த தேவனே, எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அன்பு பிதாவே, உம்முடைய மகிமைக்காக வாழ்ந்து உமது விசுவாசமான ஊழியர் புனித அந்தோனியாரின் பரிந்துரையால் இன்றைய இந்த ஜெபத்தை தாழ்மையுடன் உமக்கு அர்ப்பணிக்கிறோம். புனித அந்தோனியாரே, அற்புதங்களின் தூதரே, நோயாளிகளின் நம்பிக்கையே, துன்புறுவோரின் ஆறுதலே, இன்று எங்கள் குரலுக்கு செவி சாய்த்தருளும். எங்கள் வாழ்க்கையில் உடலை சோர்வடையச் செய்யும் நோய்களும் மனதை உடைக்கும் பயங்களும் எங்கள் குடும்பத்தை கலங்கச் செய்யும் கவலைகளும் அதிகரித்துக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் உமது பரிந்துரையை நாடி உம்முடைய பாதங்களில் விழுகிறோம். புனித அந்தோனியாரே, நீங்கள் வாழ்ந்த காலத்தில் நோயாளிகளை தேடி சென்று அவர்களின் கண்ணீரை துடைத்தவரே, உயிரை அச்சுறுத்தும் நோய்களிலிருந்து பலரையும் விடுவித்தவரே, இன்றும் அதே கருணையோடு எங்களை நோக்கிப் பாரும். எங்கள் உடலில் இருக்கும் அறியப்பட்ட நோய்களையும் மருத்துவர்கள் கண்டறிய முடியாத மறைந்திருக்கும் பாதிப்புகளையும் எங்கள் ஆண்டவரின் திரு இரத்தத்தால் சுத்திகரிக்க வேண்டுகிறோம். நீண்ட நாட்களாக வலி அனுபவிப்பவர்கள், படுக்கையில் கிடப்பவர்கள், மருந்துகளால் சோர்ந்தவர்கள், மன அழுத்தத்தால் தளர்ந்தவர்கள் அனைவரையும் உமது கரங்களால் தொட்டு குணமாக்க வேண்டுகிறோம். புனித அந்தோனியாரே, உடல் நோய்களோடு மட்டுமல்ல, மன நோய்களாலும் பலர் இன்று அவதிப்படுகிறார்கள். பயம், கவலை, தனிமை, மனச்சோர்வு, நம்பிக்கையின்மை, இந்த அனைத்திலிருந்தும் எங்கள் குடும்பங்களை விடுவிக்க உமது பரிந்துரையை அருளும். எங்கள் மனங்களுக்கு அமைதியை தாரும். எங்கள் இதயங்களில் நம்பிக்கையை விதையுங்கள். எங்கள் எண்ணங்களில் ஒளியை பரப்புங்கள். புனித அந்தோனியாரே, எங்கள் குடும்பங்களை உமது பாதுகாப்புக்குள் ஒப்படைக்கிறோம். எங்கள் வீடுகளில் சமாதானம் நிலைத்திருக்கட்டும். பகை, சண்டை, புரியாமை, வார்த்தைகளால் ஏற்படும் காயங்கள் இவை அனைத்தும் எங்கள் வாசலையே கடக்காதபடி எங்களை காத்தருளும். எங்கள் பெற்றோர்களை ஆசீர்வதியும். அவர்களின் உடல் நலத்தை வலுப்படுத்தும். எங்கள் கணவன் மனைவியிடையே அன்பும் புரிதலும் பெருகச் செய்யும். எங்கள் பிள்ளைகளை தீய வழிகளிலிருந்து காத்தருளும். அவர்களின் மனங்களை நல்லொழுக்கத்தாலும் தேவ பயத்தாலும் நிரப்பும். புனித அந்தோனியாரே, வெளியிலிருந்து வரும் எல்லா ஆபத்துகளிலிருந்தும் எங்கள் குடும்பங்களை பாதுகாத்தருளும். விபத்துகள், நோய் தொற்றுகள், தீய மனிதர்கள், தீய ஆவிகள் இவை எதுவும் எங்கள் வீட்டை அணுகாதபடி எங்களைச் சூழ்ந்து காப்பாற்றும்.
எங்கள் வீட்டின் ஒவ்வொரு மூலையும் ஆண்டவரின் சமாதானத்தால் நிரப்பப்படட்டும். எங்கள் வீட்டில் ஜெபம் வலிமையடையட்டும். நன்றி கூறும் இதயங்கள் உருவாகட்டும். புனித அந்தோனியாரே, நீங்கள் வார்த்தையின் வல்லமையால் பலரின் வாழ்க்கையை மாற்றியவர். அதே வார்த்தையின் வல்லமையால் எங்கள் குடும்பங்களில் ஆரோக்கியமும் பாதுகாப்பும் நிலைத்திருக்க உதவுங்கள். நாங்கள் தளரும்போது எங்களை எழுப்புங்கள். நாங்கள் பயப்படும்போது எங்களை தைரியப்படுத்துங்கள். நாங்கள் நம்பிக்கை இழக்கும்போது எங்களை ஆண்டவரிடம் மீண்டும் அழைத்துச் செல்லுங்கள். எங்கள் நோய்கள் நீங்க, எங்கள் குடும்பங்கள் பாதுகாக்கப்பட இந்த ஜெபத்தை ஆண்டவர் இயேசுவின் திருப்பாதங்களில் உமது பரிந்துரையுடன் சமர்ப்பிக்கிறோம். எங்களை ஒருபோதும் கைவிடாத எங்கள் ஆண்டவர் எங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களைச் செய்ய வல்லவர் என்பதை முழு நம்பிக்கையோடு அறிக்கையிடுகிறோம். புனித அந்தோனியாரே, எங்களுக்காக ஜெபியுங்கள். எங்கள் நோய்கள் நீங்க ஜெபியுங்கள். எங்கள் குடும்பங்கள் பாதுகாக்கப்பட ஜெபியுங்கள். ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் இந்த ஜெபத்தை முடிக்கிறோம். ஆமென், ஆமென், ஆமென்.